வணக்கம், welcome to Ulaga thamizha. இன்றைக்கி தை கிருத்திகைக்கு ஒரு Sweet Recipe தாங்க பார்க்க போகிறோம். கிருத்திகைனாலே அது முருகருக்கு ரொம்ப ரொம்ப உகந்த நாள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்கனாக்கா சர்க்கரை பொங்கல். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துலாங்களா? தை கிருத்திகை ஸ்பெஷல் சர்க்கரை பொங்கல் செய்கிறதுக்கு இப்போ நான் அரை கப்பு பச்சரிசி எடுத்துருக்கேங்க. இது கூட 1/4 கப்பு பாசிப்பருப்பு இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை அப்படியே தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு அப்புறமா ஊற வச்சுடலாங்க. இது ஒரு 1/4 மணி நேரம் ஊறட்டும். இப்போ அரிசியும் பருப்பும் நல்லா ஊறிடுச்சுங்க. 15 நிமிஷம் ஆயிடுச்சு. இதை குக்கரில் சேர்த்து வேக வச்சுக்கலாம். இப்போ குக்கரில் அரிசியும் பருப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ அரிசியும் பருப்பும் சேர்த்து 3/4 கப்பு வருது. இதுக்கு நான் 3.25 கப்பு தண்ணி ஊற்றுறேங்க. குக்கர் மூடி போட்டு விசில் வச்சிடலாம். ஒரு 3 விசில் வரட்டும். இப்போ வெல்லத்தை கரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. இது 1 கப்பு வெல்லம். இதுக்கு நான் இப்போ 3/4 கப்பு தண்ணி சேர்க்குறேன். இப்போ வெல்லம் நல்லா கரையட்டும். ஏன்னா வெல்லத்தில் தூசெல்லாம் இருக்கும். கரைஞ்சிச்சுன்னா வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சிச்சுங்க. இது இப்படியே இருக்கட்டும். இப்போ விசில் வந்துருச்சுங்க. ஸ்ட்ரீமும் அடங்கிடுச்சு. இப்போ நல்லா வெந்திருக்கு. இதை அப்படியே கொஞ்சம் மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் முந்திரி கொஞ்சம் சேர்ந்தோன்னே திராட்சையை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட திராட்சை. இப்போ திராட்சை முந்திரி ரெண்டுமே சேர்ந்துருச்சு. அதில் நம்ம ஆல்ரெடி வேக வச்சுருந்த அரிசி பருப்பு இப்போ அது நல்லா கலந்தாச்சு. இதில் நம்ம வெள்ளை தண்ணி ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து வடிகட்டி சேர்த்துக்கலாம். ஸ்டவ் வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. அவ்வளோதான், வெள்ளை தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ அதை நல்லா கலரி கொடுத்துருக்கோம். இப்போ இது கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி தான் தெரியும். கொஞ்சம் நேரத்தில் நல்லா சேர்ந்து வந்துடும். இப்போ இதில் ஏலக்காய் சேர்த்துலாங்க. நம்ம 1 டேபிள் ஸ்பூன் நெய் தான் ஊற்றிருக்கோம். அதில் இன்னும் 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ இது பார்க்குறதுக்கு கொஞ்சம் தலை தலைன்னு தான் இருக்குது. ஆனால் வந்து கொஞ்சம் நேரம் ஆனால் நல்லா கெட்டியாகிடும். இப்போ நமக்கு தை கிருத்திகைக்கு சக்கரை பொங்கல் ரெடி. தை கிருத்திகை ஸ்வீட் சக்கரை பொங்கல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படியே Ulaga thamizha சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.